එක්දාස් නවසිය අසූහතේ වර්ෂයේදී ඉන්දු ලංකා ගිවිසුම අත්සන් කිරීමෙන් පසුව ජනතා විමුක්ති පෙරමුණ රට පුරා භීෂණයක් ඇති කිරීමට ක්‍රියා කරනු ලැබුවා.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒப்பந்தம் கைச்சாத்திட்டதன் பின்னர் மக்கள் விடுதலை முன்னணி நாடு முழுவதும் வன்முறைகளை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டது.
ඒ අවස්ථාවේදී රටේ මර්මස්ථාන ආරක්ෂා කිරීමේ බලය ජේ ආර් ජයවර්ධන ජනාධිපතිතුමා විසින් කැබිනට් ඇමතිවරුන්ට පැවරුවා.
அந்த சந்தர்ப்பத்தில் நாட்டில் உள்ள ரகசிய இடங்களை பாதுகாக்கும் அதிகாரத்தை அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன அமைச்சரவை அமைச்சர்களுக்கு வழங்கினார். பியகம பிரதேசத்தில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், டீசல் மின் உற்பத்தி நிலையம், மகாவலியிலிருந்து கொழும்புக்கு மின்சாரம் வழங்கும் மத்திய நிலையம் மற்றும் வர்த்தக வலயம் போன்ற பல பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் காணப்பட்டன.
බියගම ප්‍රදේශයේ තෙල් පිරිපහදුව, ඩීසල් විදුලි බලාගාරය, මහවැලියේ සිට කොළඹට විදුලි බලය ලබා දෙන මධ්‍යස්ථානය, වෙළඳ කලාපය ලෙස ආර්ථික වශයෙන් වැදගත් ස්ථාන කීපයක් තිබුණා.
அந்த பிரதேசத்தில் பாதுகாப்பிற்காக ராணுவம் அழைத்து வரப்பட்டது. பாதுகாப்பு பிரிவினர் தங்கியிருப்பதற்காக இலங்கை உர உற்பத்தி கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமானதும் அதன் போது கைவிடப்பட்டிருந்த கட்டடம் மற்றும் வீடுகள் சிலவற்றை பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டது.
ඒ ප්‍රදේශය ආරක්ෂා කිරීම සඳහා හමුදා කැඳවනු ලැබුවා. ආරක්ෂා අංශවලට රැඳී සිටීම සඳහා ලංකා පොහොර නිපදවීමේ සංස්ථාවට අයත් ඒ වන විට අතහැර දමා තිබුණු ගොඩනැගිලි හා නිවාස කීපයක් ලබා දීමට තීරණය කෙරුණා.
அதன்போது இலங்கை மின்சார சபையின் அதிகாரிகள் அங்குள்ள சில வீடுகளில் தங்கியிருந்தனர். இந்த பயங்கரவாத காலப்பகுதியில் சபுகஸ்கந்த காவல் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதில் பொறுப்பதிகாரி கொல்லப்பட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் இராணுவத்தினதும் காவல்துறை அதிகாரிகளினதும் பாதுகாப்பிற்காக வீட்டு தொகுதியில் வெற்றிடமாக உள்ள வீடுகளை வழங்குமாறு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்ன என்னை அழைத்து கேட்டுக்கொண்டார்.
ඒ වන විටත් ලංකා විදුලි බල මණ්ඩලයේ නිලධාරීන් එහි නිවාස කීපයක පදිංචිව සිටියා. මේ භීෂණ කාලය තුළදී සපුගස්කන්ද පොලිස් ස්ථානයේ ස්ථානාධිපතිවරයා මරාගනු ලැබුවා.
அப்போதிருந்த கலவரையாளர் ஊடாக உரிய வீடு களனி காவல்துறை அதிகாரி நளின் தெல்கொடவுக்கு ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
ඒ අවස්ථාවේ ආරක්ෂක නියෝජ්‍ය ඇමති රංජන් විජේරත්න මහතා මට කතා කර යුද්ධ හමුදා හා පොලිස් නිලධාරීන්ගේ ආරක්ෂාව සඳහා නිවාස සංකීර්ණයේ හිස්ව පැවති නිවාස ඔවුන්ට ලබා දෙන ලෙස ඉල්ලා සිටියා.
மாகாண சபை உறுப்பினர் ஒருவரும் கூட்டுறவு சங்க தலைவரும் காவல்துறை சார்ஜன் உட்பட சிலர் இதன் போது கொல்லப்பட்டனர். அத்துடன் மேலும் மாகாண சபை உறுப்பினரின் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. வீழ்ந்து போன வனவிலங்கு பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதில் நாட்டின் சமாதானத்தையும் தேசிய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவதற்கு அதிகாரத்தில் இருந்த அரசாங்கத்தினால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
ඒ අනුව එවකට ඈවරකරු මගින් අදාළ නිවාස කැලණි පොලිස් අධිකාරී නලින් දෙල්ගොඩ මහතා වෙත පැවරීමට පියවර ගත්තා.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டுக்கு பின்னர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பட்டலந்தை பிரதேசத்தில் சித்திரவதை கூடம் ஒன்று இருந்ததா என்பது தொடர்பில் தேடி பார்ப்பதற்கு ஆணைக்குழு ஒன்றை நியமித்தார்.
පළාත් සභා මන්ත්‍රීවරයෙකු, සමුපකාරක සමිති සභාපතිවරයෙකු, පොලිස් සාජන්වරයා ඇතුළු පුද්ගලයන් කීප දෙනෙකු ඝාතනය කිරීම මේ අතර වාරයේදී සිදු වුණා.
அதற்கு பலர் அழைக்கப்பட்டனர். நான் அந்த நேரத்தில் சாட்சியம் அளிக்க மாத்திரமே அழைக்கப்பட்டிருந்தேன். அதன் போது இந்த நாட்டில் எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டேன். பட்டலந்த ஆணைக்குழு முழுமையாக அரசியல் சேறு பூசும் நோக்கில் நியமிக்கப்பட்ட ஒன்றாகும்.
ඒ සමග තවත් පළාත් සභා මන්ත්‍රීවරයෙකුගේ නිවසට පහර දීමක් කෙරුණා.
ஆனால் அறிக்கையின் தீர்மானங்களில் அந்த முயற்சி வெற்றியளிக்கவில்லை. அமைச்சர் என்ற ரீதியில் காவல்துறை அதிகாரி ஊடாக காவல்துறை அதிகாரிகளுக்கு வீடுகளை வழங்குவது பொருத்தமற்றது என்றே அந்த அறிக்கையில் என்னை பற்றி கூறப்பட்டுள்ளது.
හැබැයි ජනදේවි ආර්ථික ආගමින් රටේ සාමය සහ ජාතික ආරක්ෂාව තහවුරු කිරීමට බලය සිටි ආණ්ඩුව විසින් කටයුතු කළා.
காவல்துறை மா அதிபருக்கு வீட்டை கையளித்து அதன் ஊடாக அதிகாரிகளுக்கு வழங்குவதே சரியான அணுகுமுறையாகும்.
එක්දාස් නවසිය අනූහතරෙන් පසුව චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක කුමාරතුංග මහත්මිය බටලන්ද ප්‍රදේශයේ වදකාගාරයක් තිබුණේදැයි සෙවීමට කොමිසමක් දැම්මා.
இந்த செயற்பாட்டின் காரணமாக நானும் நளின் தெல்கொடவும் மறைமுகமாக பொறுப்பு கூற வேண்டும் என ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள வேறு எந்த விடயங்களுக்கும் எனக்கும் தொடர்பும் இல்லை.
ඊට නොයෙකුත් පුද්ගලයන් කැඳෙව්වා.
மக்கள் விடுதலை முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ஆண்டு காலப்பகுதியில் பல பயங்கரவாத செயற்பாடுகள் தொடர்பில் ஆணைக்குழு அறிக்கையின் தீர்மானமும் முடிவுரை ஆய்வுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
මම මේ කැඳෙව්වේ සාක්ෂිකරුවෙක් ලෙස පමණි. ඒ වන විට මා රටේ විපක්ෂ නායකයා ලෙස කටයුතු කළා. බටලන්ද කොමිසම පත් කළේ සම්පූර්ණ දේශපාලන මඩ ගැසීමක් අරමුණු කරගෙන.
அதில் ஒரு பின்னணி தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணி செய்த கடும் பயங்கரவாத செயற்பாடு தொடர்பில் ஆணைக்குழு அறிக்கையில் மூன்றாவது அத்தியாயத்தில் விரிவாக குறிப்பிட்டுள்ளது.
නමුත් ඒ උත්සාහය සාර්ථක වුණේ නැහැ. වාර්තාවේ තීරණවල මා සම්බන්ධයෙන් සඳහන් කර තිබෙන්නේ ඇමති හැටියට පොලිස් අධිකාරිවරයා මගින් පොලිස් නිලධාරීන්ට නිවාස දීම නිවැරදි නොවන බවයි.
முழு வரலாறும் அதனுள் உள்ளடக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட விடயம் தவிர்ந்த ஏனைய குற்றச்சாட்டுகளுக்கும் எனக்கும் சம்பந்தமில்லை. அந்த அறிக்கையை முழுவதுமாக நான் நிராகரிக்கின்றேன். பட்டலந்தை ஆணைக்குழு அறிக்கையை மறைத்து வைத்திருந்ததாக யாருக்கும் குற்றம் சுமத்த முடியாது.
එහි නියම ක්‍රමවේදය විය යුත්තේ පොලිස්පතිවරයාට නිවාස
இரண்டாயிரமாம் ஆண்டில் நாடாளுமன்ற அமர்வின் அறிக்கையாக அது இருந்தது.
ஆனால் யாரும் அது தொடர்பில் விவாதிப்பதற்கு கோரிக்கை முன்வைக்கவில்லை.
ඒ හරහා අදාළ නිලධාරීන්ට පැවරීම.
குறைந்தபட்ச மக்கள் விடுதலை முன்னணி கூட கோரவில்லை.
මේ ක්‍රියාකාරී කම නිසා මමත් අලිස් දෙල්ගොඩ මහතාත් වක්‍රකාරයෙන් වගකිව යුතු බව කොමිෂන් වාර්තාවේ සඳහන් වෙනවා.
அநேகர் அறிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் காரணமாக நாடாளுமன்றத்தில் விவாதிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என எம்மால் நம்ப முடியும். இதுவரை அதிகாரத்திற்கு வந்த எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த அறிக்கையூடாக குறுகிய அரசியல் நோக்கத்திற்காக நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்பதை கூறிக்கொள்ள வேண்டும்.
කොමිෂන් සභාවේ වාර්තාවේ සඳහන් වෙනත් කිසිම කරුණක් අදාළ වන්නේ නෑ.
அதே போல நாடாளுமன்ற அமர்வு அறிக்கை ஒன்று இருபத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் விவாதிக்கும் சம்பிரதாயம் இந்த நாட்டிலோ ஏனைய நாடாளுமன்றத்திலோ இல்லை.
ජනතා විමුක්ති පෙරමුණ එක්දාස් නවසිය අසූ අටේ අනුව කාලය කළ ත්‍රස්තවාදී ක්‍රියා රාජ්‍ය.
ඒ වගේම පාර්ලිමේන්තු සැසි වාර්තාවක් අවුරුදු විසිපහකින් පසුව පාර්ලිමේන්තුවේ විවාද කිරීමේ කිසිම සම්ප්‍රදායක් මේ රටේවත් අනික් පාර්ලිමේන්තුවලවත් නැහැ.